இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒரு பிரதமர் என்றும் பாராமல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேற்று பங்கமாக கலாய்த்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மோடி. அதுவும் நேருக்கு நேரா. எப்படி அவரை ரோட் ஷோன்னு வந்த இடத்துல அண்ணாமலை கஷ்டப்பட்டு கையில காலில் விழுந்து அவரை ரோட் ஷோன்னு கூட்டு வந்திருக்கிறாரு. இதுல வந்து தமிழ்ல கத்துனா புரியாதுன்னு சொல்லி ஹிந்தியில கத்திருக்காங்க நம்மாளு. எவ்வளவு விவரமா இருக்கு, ஹிந்தியில கத்தி ஹிந்தியிலேயே கலாய்ச்சிருக்கிறாங்க மோடி. அவர் கடும் கடுப்பாயிருக்கிறாரு. என்ன கூட்டு வந்து நான் எந்தெந்த ஊருக்கு போறேன், எந்தெந்த நாட்டுக்கு போறேன், என்னை எப்படிலாம் நினைக்கிறாங்க, இங்க பாருங்க, இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தா மட்டும் இந்த மோடிக்கு ஒரு மரியாதை இல்லையா, இந்த மோடிக்கு ஒரு இது இல்லையான்னு அவர் கடுமையா புலம்பி இருக்கிறாரு, கடும் டென்ஷனா இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு சோர்ஸ் சொல்லுகிறது. ஏன்னா வீடியோ இருக்குது, நம்ம வீடியோ ஆதாரத்தோட தான் பேச போறோம். மோடி பங்கமாக கலாய்க்கப்பட்ட அந்த வீடியோ தொலைக்காட்சிகள் எல்லாம் கூட ஒளிபரப்பாக இருக்கிறது. அந்த வீடியோவை பார்க்க போறோம். ஒன்று. இன்னொன்று, கூட்டமே இல்லையா, சென்னையிலையும் கூட்டம் இல்லையா, நேற்று வேலூர்லயும் கூட்டம் இல்லையா. ஏன் கூட்டம் இல்லையா? மக்கள் எப்படி கூடுவாங்க? மக்கள் ஆர்வமா போகணும் இல்லையா, ஒரு தலைவர் வருகிறார்னு போக மாட்டாங்க. ஏன்? எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் எழுப்பிய அந்த முழக்கம் என்ன, அந்த கோஷம் என்ன, ஏன் மோடி கடுப்பானார் அப்படிங்கிறதையும் சேர்த்து வீடியோ ஆதாரத்தோட இந்த தொகுப்பில் பார்க்கலாம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. நீங்க வந்து ரோட் ஷோ, ஏற்கனவே ஒரு ரோட் ஷோ என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். பின்னாடியே ஓடினாங்க. எங்க கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வரல, ஒருத்தர் வரல. இவர் போயிருக்கிறாரு டாட்டா காட்டிட்டு எல்லாரும் கூடயே ஓடி இருக்காங்க. அண்ணாமலை வர கண்ணை காட்டுவார். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். வாங்கடா பின்னாடியே ஓடியாங்க ஓடியாங்க, கூட்டம் இல்லைன்னா மோடி யாரை பார்த்து கையாட்டுவாரு அப்படின்னு. ஏற்கனவே தான் தமிழ்நாட்டுல நான் என்ன சொல்றேன், இந்த ஒரு படத்துல வடிவேல பார்த்து கேட்பாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் பாக்கியா தகராறு அப்படிமாங்கல்ல, அந்த மாதிரி நமக்குத்தான் செட் ஆகலையே தமிழ்நாடு. லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து வீட்டில் இருக்க வேண்டியதானே. அமித்ஷா எவ்வளவு கிளவர், லீவ் லெட்டர் எழுதி கொடுத்தா இல்லையா, I am suffering from fever, வைத்த வலியால் அவதிப்படுகிறேன், எனவே அனேபிள் டு அட்டன் த பிரச்சாரம் அப்படின்னு போட்டு லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து குஷ்புல்லாம் பாருங்க எவ்வளவு வரும். நம்ம தமிழ்நாட்டு மக்களை பிச்சைக்காரர்கள் என்று சொல்லிவிட்டோம், எல்லாரும் கொதித்தெழுந்து போய் இருக்கிறார்கள். நாம பிரச்சாரத்துக்குன்னு போனோம்னா நமக்கு விளக்குமாறு தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? சோ அப்ப தெரிஞ்சு குஷ்புலாம் என்ன செஞ்சுட்டாங்க, தலைவலி காய்ச்சல் வயிற்று வலின்னு இந்த ஸ்கூல் பிள்ளை மாதிரி வீட்டுல லீவ் போட்டு உட்காந்துட்டாங்க. பிரதமரும் அதே மாதிரி லீவ் போட்டு உட்கார்ந்துருக்கலாம்.
இப்படி வந்து கூட்டம் இல்லை, அதுக்காக சொல்றேன். இப்ப நேத்து என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, சென்னைக்கு வந்திருக்கிறாரு. சென்னைக்கு வந்துட்டு இதே மாதிரி டாட்டா காட்டிக்கிட்டே போயிருக்கிறாரு. சென்னையிலையும் கூட்டமே இல்லை. அந்த மக்கள் இங்க நிக்கிறவன் இவர் அங்க போகும்போது அவருக்கு முன்னாடி அங்க ஓடிடுறது, அவருக்கு முன்னாடி அங்க ஓடிடுறது, இப்படியே சென்னையிலையும் நடந்திருக்குது. இதுல நம்ம சென்னை இளைஞர்கள் எழுப்பிய முழக்கம், ஒரு கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள் சென்னை இளைஞர்கள். அது இன்னைக்கு தொலைக்காட்சிகளை வைரல் ஆயிட்டு இருக்குது. சமூக வலைதளங்களை மட்டும் இல்ல, தொலைக்காட்சிகளிலும் வைரல் ஆகிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல முழக்கமிட்டால் மோடிக்கு புரியாது இல்லையா? தமிழ் எப்படி புரியும் மோடிக்கு? தமிழ் மோடிக்கு புரியாது. அதனால என்ன பண்ணிருக்காங்க, ஹிந்தியில் முழக்கம் எழுப்பியிருக்கிறார்கள். ஆப்கி பார் மோடிகா சர்க்கார் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. அதையே நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஆப்கி பார், அது என்ன என்னமோ ஒரு சாக்லேட் உண்ட, அந்த சாக்லேட் பேரு ஐயோ மறந்துட்டேனே, ஆப்கி பார் சாக்கோ பார். நம்ம என்னைக்குங்க சாக்லேட், நம்ம கடலை மிட்டாய் ஆரஞ்சு மிட்டாய்னு திங்கிற அப்படி அந்த 70s kids, நம்மளாம் 80s kids அல்ல, ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படின்னு கத்தி பங்கமா கலாச்சி ஆப்கி பார் சாக்கோ பார் ஆப்கி பார் சாக்கோ பார்னு சொல்ல சொல்ல மோடி ஆதரவாக இந்த பக்கம் மோடி மோடின்னு சொல்ல இந்த ரெண்டும் சிங்கா இருக்கு பாருங்க. அந்த நம்ம பாக்கியராஜ் படத்துலதான் ஒரு படத்துல உடனே அவர் போவாரு, பட்டதாரி இளைஞர்களுக்கு அப்படின்னு உடனே இங்க பழைய ஈயம்பு தலைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் வரும். பாத்திரம் பாத்திரம் பழைய பாத்திரம் பழைய பாத்திரம் அந்த மாதிரிலாம் சத்தம் வருங்க. அந்த மாதிரி இதுவும் ரெண்டும் மிக்ஸ் ஆயிடுச்சு. மோடி அப்படின்னு இவங்க சொல்ல, இவங்க ஆப்கி பார் சாக்கோபார் மோடி ஆப்கி பார் சாக்கோபார் மோடி ஆப்கி பார் சாக்கோபார்னு அது கண்கொள்ளா காட்சி தான். நீங்க அந்த சின்ன விஷுவல் இருக்கு, அதை பாருங்க. இன்னொரு காமெடி இருக்குது, அது நம்ம வழக்கம் போல நம்ம அண்ணாமலை காமெடி, அதையும் சேர்த்து பார்க்கலாம். முதல்ல இந்த காமெடி நீங்க பாத்துருங்க. பாத்துட்டீங்களா? இதுல என்னன்னா கூட்டமே இல்லையா? எப்படி கூட்டம் வரும்? நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு நீங்க ஏதாவது 4 நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா வேண்டாம் ஜாமி, 2 1 ஒரு பாதி, எப்படி அவன் உங்களை நம்புவான் இல்லையா? அதுல ஒரு அக்கா கேட்டிருக்கு, நான் அந்த வீடியோ காட்டுறேன், தெளிவா கேட்கறாங்க. அந்த அக்கா சென்னையில உள்ளவங்க, t nagar பகுதியில் உள்ளவர்கள். அந்த அக்கா கேக்குறாங்க, என்னாத்துக்கு வர்றாருங்கிறான். இப்போ என்னாத்துக்கு இவர் வர்றாரு? நாங்க மலையில எம்மா கஷ்டப்பட்டு இருந்தோம், அப்ப மோடி வந்தாரா அப்படின்னு அந்த அழகான சென்னை தமிழில் அக்கா வறுத்து எடுத்திருக்கு. யார? மோடிய. கேட்கத்தானங்க செய்வாங்க. என் வீட்டு இலவுக்கு வரல, எங்க வீட்டுல கறிச்சோறுன்னு ஒண்ணு ஓடி வந்தா அது எப்படி?
கேட்போமா இல்லையா? கரிச்சோத்துக்கு மட்டும் ஓடி வரீங்க, அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து இளவு விழுந்தப்ப வரலன்னு கேட்போம்ல. அந்த மாதிரி இந்த அக்கா ஒரு நறுக்குன்னு கேள்வி கேட்டிருக்கு. அந்த அக்கா கேட்ட கேள்வியை நீங்க பாத்துருங்க, அப்புறம் நம்ம அண்ணாமலைக்கு வருவோம். இப்ப அதை பாருங்க,
நாங்கள் வந்து எவ்வளோ தண்ணியில் பாதிக்கப்பட்டோம். இங்கே சும்மா ரொம்ப அவ்வளோ தூரம் தண்ணி வந்துடுச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ வராத மோடி இப்போ எதுக்கு வர்றாரு? ஓட்டு கோசம் தானே, நீ கெலிக்கணும்னு தானே வர, எதுக்கு வர? உனக்கு தமிழ்நாட்டில் காலை வைக்கிறதுக்கு அருகதை கிடையாது.
பாத்துட்டீங்களா? ஏமா தானே கேக்குது. எம்மா ஜனம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு, இவர் வந்து அன்னைக்கு டெல்லியிலேயே உட்காந்துக்கிட்டாரு. இதுல வேற நாங்க காசு கேட்டப்ப நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு இவர் டாட்டா காட்டிக்கிட்டே வருவாரா, நாங்க பூவை பூவை தூக்கி போட்டு மோடி மோடின்னு சத்தம் பண்ணுமாமா? ஆப்கி பார் சாக்கோ பார் தான். அது என்ன கணக்குன்னு எனக்கும் புரியல. சாக்கோ பார் அந்த சாக்லேட்டை சொல்லி கிண்டல் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன். ஆப்கி பார் சாக்கோ பார் தான். சரியா? சோ எதுக்காக சொல்றேன்னா, எங்கள் கஷ்டத்தில் எங்கள் வேதனையில் நீங்கள் எந்த இடத்திலும் நினைச்சல பங்கெடுத்துக் கொள்ளவில்லை அப்படிங்கறதான் ரொம்ப கொடுமையினுடைய உச்சம். அப்ப நீங்க அன்னைக்கு ஏடிஎம் மிஷினான்னு கேட்டுட்டு இன்னைக்கு டாட்டா காட்டிட்டு போனா, அதனாலதான் நீங்க நான் என்ன சொல்றேங்க, நீங்க 10 ஆண்டு கால ஆட்சியில் இருந்தீங்க, உங்க ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லி உங்களால் வாக்கு கேட்க முடியவில்லை. வேலூர்ல வந்து நீங்க என்ன சொல்றீங்க, அம்மா ஜெயலலிதா அப்படிங்கிறீங்க. ஏன் ஜெயலலிதா அவர்களை துணை கலைக்கிறீர்கள்? ஏன் எம்ஜிஆரை துணை கலைக்க வேண்டும்? இதற்கு முன்பாக காமராஜரை துணை கலைத்து பார்த்தீர்கள். பெருந்தலைவர் காமராஜரின் பெயரை சொல்லுவதற்கு உங்களுக்கு தகுதி உண்டா? அருகதை உண்டா? சொல்லுங்க. என்னங்க ஒரு நியாயம்? எம்மாம் பெரிய ஊழல் எல்லாம் நீங்க பண்ணிட்டு, நேற்று பாருங்க, ஒரு ஏழை தலித் விவசாயி பேர்ல 10 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு பேசுறதுக்கு மனசு இருக்குதா? ஒரு சாதாரண ஸ்கூல் பிள்ளைங்க பயன்படுத்துற பள்ளிக்கூட பேக்குக்கு 18% வரி, பணக்காரங்க வாங்குற வைரத்துக்கு 3% வரி, இப்படியெல்லாம் மக்கள்ல வரி மேல வரி போட்டு ஏமாற்றி நீங்க வந்து வேலூர்ல வந்துட்டு, அதனாலதான் நீங்க என்ன செய்ய வேண்டியதுன்னா, உங்களால அண்ணாவின் பெயரை சொல்லவே முடியாது, பெரியாரின் பெயரை சொல்லவே முடியாது. தமிழ்நாட்டை ஆட்சி செய்த தமிழ்நாட்டு மக்களின் மனங்களில் சிம்மாசனம் இட்டு அமர்ந்திருக்கக்கூடிய தந்தை பெரியாரையோ பேரறிஞர் அண்ணாவையோ முத்தமிழறிஞர் கலைஞரையோ உங்களால் பயன்படுத்த முடியாது. ஏன்னா அவர்களெல்லாம் உங்களால் தின்று செரிக்க முடியாதபடி கொள்கை பிளம்புகள், தீப்பிழம்புகள், திராவிட இயக்கத்தினுடைய தீப்பிழம்புகள் அவர்கள். அவங்கள உங்களால பக்கத்திலே போக முடியாது, சுட்டெரிக்கும். அப்ப வேற வழி இல்லை, என்ன பண்றது? எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மையாரையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சொந்தம் கொண்டாடி கொள்ளுகிறீர்கள். உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டுல வந்துட்டு எதுக்கு தலைவர்களை கடன் வாங்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்ப 10 ஆண்டு கால ஆட்சியில நான் திருப்பி திருப்பி அதே தான் கேட்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே கேள்வி கேட்கிறாரு. ஐயா, 10 வருஷத்துல நீங்க என்ன செஞ்சீங்க? நேத்து வேலூர் கூட்டத்துல கூட அதை பேசலங்க. இன்னைக்கு மேட்டுப்பாளையத்துல கூட்டம். நான் மேட்டுப்பாளையம் முடிச்சுட்டு நான் அடுத்த ஊருக்கு வந்துட்டேன், ஈரோடு.
அவர் மேட்டுப்பாளையம் வராரு இப்போ பிரதமர். மேட்டுப்பாளையத்திலேயே அதை நான் சேலஞ்ச் பண்றேன். பார்க்கக்கூடிய, நான் என்ன சொல்றேன், Tamil Kelvi சொந்தங்களுக்கு இது தெரியுங்க, விட்டுருங்க. பார்க்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்களே, உங்களுக்கு நான் கேட்கிறேன், நீங்க பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போடும்போது பாஜக உறுப்பினர் அட்டையை காட்டினால் உங்களுக்காவது ஏதாவது செலவு கொடுக்குறாங்களா? ஓ, நீங்க பாஜக காரரா, உங்களுக்கு 50 ரூபா தான் பெட்ரோல், உங்களுக்கு 50 ரூபா தான் டீசல் கொடுக்குறாங்களா? அப்படி நீங்கள் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நாளைக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லி போய் ஒரு நகை வாங்க போறீங்க. ஒரு பவுன் ஒரு சவரன் 22,000 ரூபாய் இருந்த தங்கத்தை இன்னைக்கு 60,000 ரூபாய் செய்கூலி சேதாரத்தோட ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா 60,000 ரூபாய் ஒரு சவரன். என்னங்க 20,000 இங்க இருக்கு, 60,000 இங்க இருக்குங்க? சொல்லுங்க, யார் மாத்துனது? இந்த மோடியினுடைய ஆட்சி தானே. நீங்க போய் ஜுவல்லரியில போய் ஐயா கடைக்காரரே கடைக்காரரே, நான் வந்து நீங்க போய் சொல்லுங்க, இந்த மாதிரி பாஜகவினுடைய உறுப்பினர் அட்டையெல்லாம் காட்டி பாஜகவில் இருக்கிறேன், அதனால நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் விலையை குறைச்சு கொடுங்கன்னு சொன்னா குறைக்க போறானா? கிடையாது. அப்போ உங்களுக்கு சேர்த்தானே கஷ்டப்படுறீங்க, நீங்களும் சேர்த்தானே அல்லல் படுகிறீர்கள். அதுக்காக தான் நாங்க கத்திட்டு இருக்கோம். அப்ப எந்த இடத்திலும் இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி என்பது யாருக்கு பயனுள்ள ஆட்சி கிடையாது. மக்களுக்கு ஒரு விழுக்காடு கூட பயன் தரக்கூடிய ஒரு ஆட்சி கிடையாது. நான் என்ன சொல்றேன், அவர்களை பாஜகவை மிக அதிகமாக தூக்கி பிடிப்பது யார் இல்லையா? மிக அதிகமாக பாஜகவை, குறிப்பா தமிழ்நாட்டுல, மற்ற ஸ்டேட்ல எப்படியோ தமிழ்நாட்டுல மயிலாப்பூர், நங்கநல்லூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொஞ்சம் பாஜக ஆதரவாளர்கள் என்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்குது. உண்மையா பொய்யான்னு தெரியல, அப்படி ஒரு தோற்றம் இருக்கு வச்சுப்போம். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக யாருக்காக பாடுபடுவதாக சொல்லுகிறதோ அல்லது பாஜகவை வந்து வரிந்து கட்டி கொண்டு யார் ஆதரிக்கிறார்களோ அவர்களே, அவர்களுக்கு ஒரு சிக்கல் வருகின்ற பொழுது, யாருக்கு? மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு சிக்கல் வருகின்ற பொழுது பாஜக அமைதி காக்கிறது, பேச மறுக்கிறது. என்ன சிக்கல்? முதல்ல Tamil Kelvi தான் வெளியில் கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடைபெற்றிருப்பதாக சிவகங்கையினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் தேவநாதன் ஒரு நிதி நிறுவனம் ஒன்றை மயிலாப்பூரில் நடத்தி, அந்த நிதி நிறுவனத்தில் மயிலாப்பூர்ல நடத்தப்பட்ட அந்த நிதி நிறுவனத்துல பெருவாரியாக பார்ப்பனர்கள், அந்த பகுதியில் கூடிய பார்ப்பனர்கள், ஹிந்து உணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் அங்க முதலீடு பண்ணியிருக்கிறாங்க பணத்தை. அந்த பணம் இப்பொழுது திரும்ப கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது. செக் போட்டா அந்த அவங்க கொடுத்த செக்கை பேங்க்ல போட்டா பேங்க்ல இருந்து பவுன்ஸ் ஆயிருது என்ற கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. இதை பற்றி ஆனந்த் சீனிவாசன் பொருளாதார அறிஞர் தெளிவாகவே தமிழ் கேள்விக்கு பதிவு பண்ணியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இப்ப பிராமணர்களுக்கு ஆபத்து, ஹிந்துக்களுக்கு ஆபத்து. எஸ் வி சேகர் எங்கே? எஸ் வி சேகர் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் என்ன சொன்னார்னா, பிராமணர்களுக்கு தனி கட்சி ஆரம்பிப்பான் அப்படிலாம் பேசினார்ல, அவர் மயிலாப்பூர்லமா இருக்கிறாரு. இவ்வளவு பிராமணர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வருகிறது. ஏன் எஸ் வி சேகர் மௌனம் காக்கிறார்?
இந்த ஒரு அம்மையார் கவுன்சிலர், ஒரே ஒரு கவுன்சிலர், பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்னையிலிருந்து வந்த கவுன்சிலர், வெஸ்ட் மாம்பலம், அவர்லாம் அப்படியே துட்டித்து எழுவார். ஹிந்துக்களுக்கு ஒண்ணுன்னா, அதுவும் முன்னேறிய வகுப்பினருக்கு ஒண்ணுன்னா துட்டிச்சு எழுவார் இல்லையா? முற்பட்ட வகுப்பினருக்கு ஒண்ணுன்னா அவரால் தாங்க முடியாது. அவர்லாம் இப்ப எங்க போனாரு? யாருக்கும் தெரியாது. சரி, அண்ணாமலை எங்க இவ்வளவு? அப்ப நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, பாஜகவை யார் அதிகமாக தூக்கி பிடிக்கிறார்களோ, பாஜகவை தங்கள் தோளில் சுமக்கிறார்களோ அவர்களுக்கும் இதே கதி தாங்கிறேன். அப்ப நீங்க நாள் இல்ல, எல்லாரையும் பாஜக என்ன செய்யுது? ஏமாற்றுகிறது, வஞ்சிக்கிறது. இப்படியான ஒரு கட்சி. அப்படி நேற்று பழைய வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருந்தேன், பழைய நேர்காணல். நம்ம நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை கொடுத்த நேர்காணல், பழைய நேர்காணல் தான். பழைய நேர்காணல்னா காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் இருக்கும்போது நடந்தது, ஆனா கொஞ்சம் முன்னாடி நடந்த நேர்காணல். அதுல நெறியாளர் கேட்கிறார், இப்படி பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு அப்படின்னு. இல்ல இல்ல, அதெல்லாத்தையும் எடுத்து நாங்க நாட்டு மக்களுக்கு தான் கொடுக்குறோம். இப்ப காங்கிரஸ் கட்சியில மட்டும் என்ன, மன்மோகன் சிங் வந்து எடுத்து தான் வீட்டிலேயே போய் வாங்கினாரு, தான் பாக்கெட்ல போட்டுறாரு, இல்ல தனக்கு சொத்து வாங்கினாரா? அதல்ல. நீங்க வந்த பிறகு வரி மேல வரியை ஏத்தி வரி போட்டு விலையை வாசியை உயர்த்தி இருக்கிறீர்கள். பெட்ரோல் விலையும் டீசல் விலையும், பெட்ரோல் விலை டீசல் விலை உயரல, நீங்க வரி மேல வரி போட்டு அதை உயர்த்தி இருக்கிறீர்கள். அதை பற்றி பேசுங்கன்னு சொன்னா அதை பற்றி பேசுவதற்கு கூட யார் தயாரா இல்ல, அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் தயாரா இல்ல. இப்படி தொடர்ந்து மக்களை வஞ்சித்த நீங்கள் ரோட் ஷோ என்ற பெயரில் தமிழ்நாட்டுக்கு வந்து கையாட்டினீங்கன்னா எல்லாரும் அதே மாதிரி கையை கை ஆட்டுவான்னு எதிர்பார்க்காதீங்க. தமிழ்நாடு தரமான சிறப்பான சம்பவத்தை நேற்று நிகழ்த்தி காட்டி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் செல்லும் இடமெல்லாம் மோடிக்கு இனி தோல்விதான் மிச்சம். இப்ப தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, நான் எடுத்து எழுதி தரேன், வடநாட்டிலும் இது தொடரும். வடநாட்டிலும் மோடிக்கு ஒரு பெரும் தோல்வி காத்திருக்கிறது. நிச்சயமாக மோடி மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார். இந்தியா கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும். உள்ளபடியே ஒரு நல்லரசு இந்தியாவில் அமையும் என்பதை சொல்லி, பாஜகவினரே இன்றைக்கு மோடியை நம்ப தயாராக இல்லை. இல்லை, அதனாலதான் கூட்டம் இல்லை. அவர் போற இடத்துல எல்லாம் எங்கேயும் கூட்டம் இல்லை. ஏன்னா இதுதான் காரணம். நாம் விழித்துக் கொள்வோம், பிழைத்துக் கொள்வோம், தமிழ்நாட்டை காப்போம். அனைவருக்கும் இனிய ரமலான் திருநாள் நல்வாழ்த்துகள் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான். மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லைப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.